எல்லாருக்கும் வணக்கம். ஸோ nanban oruvan vantha piragu அப்படிங்கிற படத்தை நான் வந்து இன்றைக்கி OMRல இருக்கிற மெரினா மாலில் ஐநாக்ஸ் தேட்டரில் நான் படம் பார்த்துருந்தேன். ஸோ ஒரு ஒன் லைனில் சொல்லணும் அப்படின்னா அந்த படம் எனக்கு பிடிச்சிருந்துச்சி. ஸோ அடுத்த ஒரு மேபி ஒரு 10 மினிட்ஸ் வந்து அந்த படத்தை பற்றி நான் என்ன நினைக்கிறேன், என்ன ஃபீல் பண்ணுறேன் அப்படிங்கிறத பற்றி நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா தொடர்ந்து பாருங்கள். nanban oruvan vantha piragu அப்படிங்கிற இந்த படம் எக்ஸாக்டாக 4 வருஷத்துக்கு முன்னாடி ஆகஸ்ட் 2ஆம் தேதி நினைக்கிறேன் சிவகார்த்திகேயன் வந்து போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருந்திருக்காரு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷம் வந்து இந்த படத்தோடைய டைரக்டர் அண்ட் ஹீரோ ஆனந்த் வந்து இந்த படத்தோடைய ட்ராவல் பண்ணியிருந்திருக்காருன்னு கூட சொல்லலாம். ஏன்னா வந்து ரொம்ப நல்லா ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி அந்த படத்தோடைய ஃபர்ஸ்ட் போஸ்டர் வந்து கடைசி நாள் வந்த படம் ரிலீஸ் ஆகிற முன்னாடி வர்ற வரைக்கும் வந்த போஸ்டருக்கு அந்த டெம்ப்ளேட் கூடயே மேட்ச் ஆகும்னு சொல்லலாம். ஸோ பக்காவாக பிளான் பண்ணி ஒரு ஸ்கிரிப்டை ரெடி பண்ணி ஒர்க் பண்ணி ப்ராப்பராக அப்ரோச் பண்ணி இந்தந்த மாதிரியான விஷயத்தில் அந்த படத்தை எடுக்கணும், எப்படி இந்த படத்தை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு வந்து ரொம்ப டீப்பாக டீட்டெயில்டாக ஒர்க் பண்ணி இந்த ப்ராஜெக்ட் எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஸ்கிரிப்டிங், எடுத்தது, ரிலீஸ் எல்லாமே சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு 6 வருஷம் இந்த கதையோடு வந்து இவங்க ட்ராவல் பண்ணியிருக்காங்கன்னு நான் சொல்லலாம். ஸோ ஓரளவுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் தான் நான் நினைக்கிறேன் படத்துக்கு வந்து. ஏன்னா படம் வந்து எனக்கு எந்த இடத்துலையுமே வெறுப்பேற்றாமல் ஓரளவுக்கு கிரிஞ்சு மாதிரிலாம் இல்லாமல் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப பயங்கரமான பிளாட்டு, ரொம்ப ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ், வில்லன், அப்புறம் மாஸ், அப்புறம் கமர்ஷியல் சாங்ஸ் எல்லாமே இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் பெரிய அளவுக்கு எதுவுமே கிடையாது. ரொம்ப சிம்பிளாக ஒரு பர்சனோட லைஃப்பை ஸ்டார்டிங்லேருந்து ஒரு நூல் பிடிச்ச மாதிரி ரொம்ப நீட்டாக ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். மியூசிக் சாங்ஸ் ரொம்ப இம்ப்ரெசிவாக இல்லைனாலும் ஒரு சில விஷுவல்ஸ் நல்லா இருக்குது. சிங்கப்பூர் இந்த படத்தில் காமிச்சிருக்காங்க, ரொம்பவே நல்லா எக்ஸைட்டிங்காக இருக்குது. படத்தில் எங்கேயுமே அவர் ட்ரெய்லரில் எங்கேயுமே செகண்ட் ஹாஃபை காமிக்கவே இல்லை, ஃபர்ஸ்ட் ஹாஃப் மட்டும் தான் காமிச்சிருக்காங்க. ஸோ செகண்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருந்துச்சு. நான் ஆக்சுவலாக ஒரு பயத்தோடவே போய் உட்காந்துருந்தேன். ஏன்னா இப்போ நிறைய படங்களில் செகண்ட் ஹாஃப் வந்து சொதப்பிடுறாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃபில் கொடுத்த ஹைப் வந்து செகண்ட் ஹாஃபில் மெயின்டைன் பண்ண முடியாமல் போயிடுது, ஆர் எங்கேயோ ட்ராக் மாதிரி போயிடுது. பட் இந்த படம் வந்து செகண்ட் ஹாஃப் எப்படி போகும்னு ஆக்சுவலாக கொஞ்சம் எக்ஸைட்டிங்காக இருந்தேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஓரளவுக்கு ப்ராமிசிங்காக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப் இப்போ ஃபர்ஸ்ட் ஹாஃபில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸு, அவங்க எப்படி ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அவர் பிறந்ததுலேருந்து ஸ்கூலு, காலேஜ் எல்லாமே வந்து நீட்டாக சொல்லிக்கிட்டே வராங்க. காலேஜில் அவர் ஃபேஸ் பண்ணுற விஷயங்கள் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சினாரியை காமிக்கிறாங்க. அவங்க லெக்சரர் எப்படி அவங்கள கைட் பண்ணுறாங்க, அவருக்கு எப்படி லவ் வருது, ஸோ அப்படிங்கிறது எல்லாமே காமிச்சிட்டு ஒரு பாயிண்டில் இவங்க ஒரு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அது நல்லா போயிட்டுருக்கு. அங்கே இவங்க ஒரு இடத்துல ஸ்டக் ஆகி எல்லாருமே பிரிஞ்சு போகிறாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடியுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிகிற இந்த இடத்துல இருந்து இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது வந்து என்ன பண்ணிட முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆக்சுவலாக ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக நிறைய விஷயங்கள்லாம் சொல்லாமல் அந்த இடத்துலேருந்து அவர் வேற ஒரு ஊருக்கு போகிறாரு. வேற ஒரு ஊருக்கு போயிட்டு அங்கே அவர் ஃபேஸ் பண்ணுற இஷ்யூஸ், அங்கே அவர் கிடைக்கிற லேர்னிங், அதை எப்படி அவர் லைஃபோடைய அவர் அசோசியேட் பண்ணிக்கிறாரு, அங்கே என்ன அவர் கற்றுக்கிறாரு, அங்கே ஒரு எமோஷ்னலான ஒரு விஷயம் நடக்குது. ஸோ இதை மட்டும்தான் வந்து செகண்ட் ஹாஃபில் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக ரொம்பவே நல்லா செகண்ட் ஹாஃப் ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு ஒரு வேளை ஃபஸ்ட் ஹாஃப் வேறு ஒருத்தர் எடுத்து செகண்ட் ஹாஃப் இன்னொருத்தங்க எடுத்தாங்களா, இன்னொருத்தவங்களோட ஹெல்ப் எடுத்திருக்காங்களான்னு தெரியல. செகண்ட் ஹாஃபில் இருக்கிற டயலாக்ஸ், அவங்களுடைய ஒர்க்கு, அந்த கேரக்டரைசேஷன்லாம் வந்து ரொம்ப பக்காவாக இருக்குது, ரொம்ப அப்பீலிங்காக இருக்குது. ஒரு சில எமோஷ்னல் சீன்ஸ்லாம் எனக்கு நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சுன்னு கூட சொல்லலாம். அண்ட் வந்து சிங்கப்பூரை வந்து ரொம்ப நல்லா காமிச்சிருக்காங்க. ஐ மீன் ரொம்ப இருக்கிற எல்லா இடமே காமிச்சிருக்காங்களான்னு பார்த்தீங்க அப்படின்னா அப்படி இல்லை, ஓரளவுக்கு இறங்கி அது ஒரு ரொம்ப பெரிய ஊர்லாம் கிடையாது. அதுவும் நம்மளே மாதிரியான அங்கே இருக்கிற ஒரு ரெஸ்டாரண்ட் காமிச்சிருக்காங்க, அங்கே இருக்கிற பார் காமிச்சிருக்காங்க, ஒரு சில பில்டிங்ஸ் காமிக்கிறாங்க, பார்க் காமிக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப தூக்கி காமிக்காமல் அது எப்படி அந்த ஊரை ஆஸ் சச் காமிச்சது வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. சென்னையும் அதே மாதிரி தான் ஓரளவுக்கு நல்லாவே காமிச்சிருக்காங்க. ஸோ படத்தில் அவருடைய அப்பா வந்து ராதாமோகன் படத்தில் நிறைய படங்களில் வருவார் அவருடைய கேரக்டர். ஸோ அவர் வந்து ரொம்பவே நல்லா பண்ணியிருக்காங்க. அவங்க ஃபேமிலி நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் எனக்கு தெரிஞ்ச ஒரே ஆர்டிஸ்ட் அப்படின்னு யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோமாளி படத்தில் நடிச்சிருந்தாங்க இல்லைங்களா, ஆர்ஜே ஆனந்திங்கிறவங்க. அவங்க இருக்கிறாங்க, பட் அவங்களுக்கு சுத்தமாகவே ஸ்க்ரீன் ஸ்பேஸ் கிடையவே கிடையாது. ஸோ அது ஒன்றும் பெரிய குறைலாம் கிடையாது. ஸோ அவங்க இருக்கிறாங்க, அவங்களுடைய சாங்ஸில் கொஞ்சம் பின்னாடி வராங்க, சீன்ஸில் கொஞ்சம் பின்னாடி வராங்க. பட் மற்றபடி வந்து அவங்க தான் எனக்கு தெரிஞ்ச ஒரே நோன் ஃபேஸ். பட் அதை தவிர்த்து நிறைய பேர் வந்து அந்த படத்தில் முடிஞ்ச அளவுக்கு நல்லாவே பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இர்ஃபான்லாம் என்ன நடிக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. ஐ மீன் அவருடைய கேரக்டர் அவர் எப்படி பண்ண போகிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் எக்ஸைட்டிங்காக இருந்துச்சு. பட் ஸ்டில் ரொம்ப கேஷுவலாக நார்மலாக எந்த ஒரு எக்ஸாஜரேஷனுமே இல்லாமல் இர்ஃபான் பண்ணியிருந்தார். madhangowri நமக்கு தெரிஞ்ச ஃபேஸஸ், அவரும் நல்லா தான் பண்ணியிருந்தார். அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச விடுதலை படத்தோடைய ஹீரோயின் தான் இந்த படத்துலேயும் நான் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்பவே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு பார்க்குறக்கு. அவங்கள காமிச்சிருந்த விதம், அவங்களுக்கு வந்து பண்ணியிருந்த camera work, intro scenes, songs எல்லாமே வந்து ரொம்பவே நல்லா பண்ணியிருந்தாங்க. அண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயங்களில் ஒரு சில இது பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளான ஸ்டோரி லைன் தான், பட் அதை வந்து ரொம்ப நீட்டாக ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு இருந்த பட்ஜெட், அவங்களுக்கு இருந்த டைம் ஃப்ரேம், படம் டிலே ஆகிருக்கலாம், பட்ஜெட் இடிச்சிருக்கலாம், ரிலீஸ் டேட் தள்ளி போயிருந்துருக்கலாம். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு நவம்பர் ஆர் போன ஜூலைலேயே இந்த படத்துக்கான ப்ரொமோஷன்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நிறைய இன்ஃப்ளூயன்சர்ஸை வச்சு டான்ஸ் மூவ்ஸ், டான்ஸ் ஷோஸ்லாம் பண்ணியிருந்தாங்க. அண்ட் வந்து நிறைய போஸ்டர் க்ரியேஷன், பழைய படங்களோடைய போஸ்டர்ஸ்லாம் ரீக்ரியேட் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்துச்சு. ஸோ அப்போமே நான் நினச்சிருந்தேன், லைக் ஐ மீன் போன ஜூலை போன நவம்பர்லேயே நான் நினச்சிருந்தேன் இந்த படம் ரிலீஸ் ஆனால் பார்க்கணும் அப்படின்னு. ஸோ இந்த ஆகஸ்ட்டில் தான் வந்து படம் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ டெஃபினட்டாக வந்து ரொம்ப நல்ல ஒரு மூவின்னு கூட சொல்லலாம். ஏன்னா வந்து இந்த படத்தோடைய ஃப்ரேம் ஆர் இதை நான் எது கூட கம்பேர் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கோமாளி படம் ஆர் வந்து இப்போ கூட வந்து அசோக் செல்வன் நடித்த ஒரு லைஃப் ஸ்டோரியை ஃபுல்லாக ஸ்கூல், காலேஜ், ஒர்க்குன்னு எல்லாமே வச்சு ஒரு படங்கள் காமிச்சிருந்தாங்க. அது என்ன படம் பேர் மறந்து போச்சு. ஸோ இந்த ரெண்டு படத்தோடு தான் நான் அசோசியேட் பண்ணுவேன். ஸோ கோமாளி கூட ஒரு நல்ல டேரக்டர், ஒரு ரொம்ப நோன் ஹீரோவோட வச்சு வந்து அந்த படத்தை டெலிவர் பண்ணாங்க. ஸோ இந்த படம் அந்த ஹீரோ தான் அந்த படத்தோடைய டேரக்டர். ஸோ அவர் டெஃபினட்டாக வந்து ரொம்ப நல்லா படத்தையே வந்து ஹோல்டு பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். எமோஷன் சீன்ஸ்லாம் செகண்ட் ஹாஃபில் நல்லா ஒர்க் பண்ணியிருக்காரு. ஃபஸ்ட் ஹாஃபில் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் அங்கங்கே வந்து இந்த ஏஜுக்கும் அவருடைய லுக்குக்கும் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறது தெரியல. பட் செகண்ட் ஹாஃபுக்கு நல்லாவே ஜஸ்டிஃபை பண்ண மாதிரி இருந்துச்சு. ஸோ அவங்க ஃபேமிலி காமிக்கிற சீன்ஸ், சுற்றி இருக்கிற கேரக்டர்ஸ், அந்த அப்பார்ட்மெண்ட்டில் அந்த கம்யூனிட்டியில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஓரளவுக்கு டீசெண்டாக நல்லா வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. அண்டு வந்து இந்த படம் ஒரு மெசேஜாக, இந்த படம் ஒரு லைஃபோடைய ஒரு ரெப்ரசன்டேஷன் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா எதுவுமே பெருசாக இல்லாமல் ஒரு சிம்பிளான ஒரு ஸ்டோரி லைன் எடுத்து நீட்டாகவே ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ டெஃபினட்டாக வந்து nanban oruvan vantha piragu படம் வந்து ஒரு குட் ஒன் டைம் வாட்சுன்னு சொல்லலாம். எந்த ஒரு பேர் இடத்துலையும் பெரிய அளவுக்கு டிசப்பாயிண்ட் ஆகாமல் நல்லாவே தான் இருக்குது. ஸோ சப்போஸ் இந்த படம் நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஆர் இந்த படம் பார்க்கல அப்படின்னா போய் தியேட்டர்ஸில் பாருங்கள். ரொம்பவே ஓரளவுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கலாம். நான் வந்து இதை OMRல இருக்கிற ஐநாக்ஸில் பார்த்தேன். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நான் 2 நாளைக்கு முன்னாடி தான் போட் பார்த்துருந்தேன். அந்த படத்தோடைய ப்ரைஸ் வந்து 195 இருந்துச்சு. இது வந்து 165 தான் இருந்துச்சு. ஏன்னு தெரியல. அண்ட் வீக் டேயில் ஆஃபர் வேறு போட்டிருந்தாங்க, 99 ருபீஸ்க்கு சாண்ட்விச் அண்ட் கோக் அப்படின்னு. ஸோ அதுவும் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 250 ருபீஸில் எல்லாமே முடிச்சாச்சு. So drink, snack and movie. So ஒரு 3-4 ஹவர்ஸ் டெஃபினெட்லி ஒரு நல்ல குட் டைம் ஸ்பெண்ட் பண்ணாதான் இருந்துச்சு. ஸோ இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். ஸோ நன்றி.